காசுக்காக ஏன் பிச்சை எடுக்கிறாங்க? ஏன்னா அவங்க கையில் காசு இல்லை, வேற எப்படி காசு சம்பாதிக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியல. இவங்க கிட்ட காசு இருந்தா இவங்க பிச்சை எடுப்பாங்களா? மாட்டாங்க தானே. யாருக்கும் பிச்சைக்காரங்களா இருக்கணும்னு ஆசை கிடையாது. இந்த புரிதல்னால நான் உணர்ந்தது என்னன்னா, எனக்கு என் மேலே துளி கூட அன்பு இல்லாதது தான் நான் அடுத்தவங்க கிட்ட அன்புக்காக பிச்சை எடுக்க காரணம் அப்படிங்கிறது தான். நான் என்னையே எப்பயும் ஏற்றுக்கிட்டது கிடையாது. என்னோட பாத்திரத்தில் சுய அன்பு இல்லாததுனால என்னோட பாத்திரம் சுத்தமாக காலியாக இருக்குது. நான் என் மேலே அளவு கடந்த அன்பு செலுத்தி இருந்தா, என்னை அக்கறையோடு கவனிச்சுக்கிட்டு இருந்தா, நான் வெளியில் அன்புக்காக ஏங்கி இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். இனிமே நான் யார்கிட்டையும் அன்புக்காக பிச்சை எடுக்க போகிறதில்ல. ஏன்னா நான் என்னையே நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன்.